இப்போ திமுகவை அழிக்க விட மாட்டோம் அப்படின்னு திமுக அவன் சொல்றானா? திருமாவளவன் தானே சொல்றாரு. ஏய் என்னை தாண்டி வாங்கடா பார்த்துக்கலாம் அப்படின்னு திரும்ப தானே சொல்றாரு.
நல்ல டைலாக்கா இது, எங்கேயோ படிச்சு வச்சிருக்காரு. சொன்னா இது இது இதுல என்னங்க தப்பு இருக்கு?
அந்த கத்தி முதல்ல என் நெஞ்சில தாயா குத்தணும்.
இப்ப நீங்க ஒண்ணும் இல்லை, என்ன ஒருத்தன் குத்தம் வர்றேன், நீங்க என்ன செய்வீங்க?
குத்தியாங்க.
குத்தியான்னு சொல்லுவீங்களா?
ஆமா,
ஊழலுக்கே சம்பந்தம் இல்லாத, ஊழல்னா என்னன்னு தெரியாத திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து ஊழல்னு சொன்ன முதல் நபர்கள்ல இவர் ஒருத்தர். புரிஞ்சுக்கோ. ஆமா,
ஒண்ணும் தெரியாத பாப்பா போட்டாலும் 9 மணிக்கு தாப்பா அந்த மாதிரி பேசுறீங்க
ஆ நீ போடு, அவ்வளவுதான்.
திமுக
ஐயா. நீங்க உங்க கட்சியை பத்தி பேசுங்க ஐயா.
இதுதான் பிரச்சனை, இதுதான் பிரச்சனை.
எப்படி கொள்ளையடிப்பது, எப்படி மறைப்பது, எப்படி கூட்டு சதி
சொல்லிக் கொடுங்க. நீங்க தான் வக்கீல் படிச்சிருக்கீங்களே, எப்படி கொள்ளையடிக்கிறது, எப்படி கூட்டு வைக்கணும்னு சொல்லிக் கொடுங்க.
ஐயா எல்லாம் இன்னைக்கு நாட்டுல பல பேர் செய்யறவெல்லாம் உங்க யூனிவர்சிட்டியில பட்டம் வாங்கினவன் தான்.
நீங்க சொல்லிக் கொடுங்க ஐயா. நீங்க தான், நீங்க பாருங்க, நீங்க தான் கட்ட பஞ்சாயத்தின் கதாநாயகனே, நீங்க தான். நீங்க சொல்லிக் கொடுங்க.
யோ எங்கேயா சக்கரைனா எறும்பு தின்னுச்சுன்னா, யோ அந்த கோணியாவது எங்கேயா இருந்தா எவனுக்காவது தோணுமா கோணியை கரைய ஆரம்பிச்சு போச்சுன்னு? ஜெயிச்சப்போ நாங்க ஒரு பக்கம் திருடணுமா, நீ ஒரு பக்கம் திருடனியா? அப்படி போயாருன்னா அதை விட்டு சும்மா நீதி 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 நேர்மை பச்சை மட்டை பேசுற பேச பாரு.
அடாடாடாடா, தூய்மையின் சிகரம், தூய்மையின் சிகரம்னா நீங்க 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 எப்படி, நீங்க எப்படி ரொம்ப நீங்க பேசாதீங்க ஐயா. நீங்களும் உங்க சீமான் அவர்களும் நீங்கெல்லாம் நேர்மையினுடைய அத்தாரிட்டி. கொடுப்போம், ஒரு 5000 கொடுப்போம், கவலைப்படாதீங்க.
எப்பங்க
இந்த 26 தேர்தலுக்கு பின்ன இல்லை, இப்ப நாங்க கொடுத்தா தேர்தலுக்காக கொடுத்தோம்னு பேச்சு வந்துடும்.
ஏன் இப்ப கொடுத்தா நல்லது இல்ல? இல்ல பரவாயில்ல, எதா இருந்தாலும் நீங்க
இல்ல இல்ல, நீங்க பரவாயில்லைன்னு சொல்லுவீங்க. அந்த சீமானை போன்ற ஆளுங்க, இந்த மாதிரி சீமானுக்கு சொம்பு அடிக்கிற ஆளுகள்லாம் வந்து என்ன பேசுவாங்க?
அரசியல் கருட நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவாத நிகழ்ச்சியாக நம்முடன் இணைகிறார்கள் புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவரும் வழக்கறிஞருமான திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மற்றும் திமுகவின் மூத்த முன்னோடியான காமாட்சி நாயுடு அவர்கள். இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நேற்று கட்சியை ஆரம்பிச்சவங்கெல்லாம் முதல்வர் ஆயிடுறாங்க, முதல்வர் பதவிக்கு ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா அறிவாலய நிகழ்ச்சியில கலந்துகிட்ட முதல்வர் அவர்கள் நேரடியாகவே சீமான் அவர்களை குறி வச்சு தாக்குறாங்க.
சீமானை சொல்லல, அது சொன்னது வந்து விஜயை சொன்னது.
அப்ப யாரு சார்?
நீங்க உடனே பிளேட்டை திருப்பாதீங்க. அவர் 8.2% வாக்குகளை வாங்கி அவர் எதிர்கட்சி வரிசையில் 3ஆம் இடத்துல இருக்காரு சீமான்.
சார் விஜயா சார்?
சீமான் சரியா? சீமான் தான் இன்னைக்கு எதிர்கட்சி.
இல்ல, அவரு தானே சார் டார்கெட். களத்துல அவரு தானே சார் பேச வந்துடணும்
ஏ அவர் சீஃப் மினிஸ்டர் ஆகணும்னு அவர் சொல்லலை. சொன்னது எல்லாம் நீ பார்க்கலையா? டிவியில் போடும்போது, நியூஸ் போடும்போது இவர் விஜய் போனதெல்லாம் காட்டினதெல்லாம் பார்க்கலையா?
ஏங்க அது ஏதோ
அதெல்லாம் கண்ணுக்கு தெரியாதா?
சார்.
கோல் இன்டர்வியூ கேட்டு போனாங்க.
அவர் எலெக்ஷன்லேயே இன்னும் களத்துல வரல, அவர் தேர்தல் களத்திலே வரலையே சார்.
இங்க பாரு, அதான் வராதவன் சொல்றான்னு தானே அவர் பேசுறாரு. சீமான் அவர் பேசல, வேலையை பாரு.
சீமானா ஒத்துக்கிறாரு. அப்போ சீமானா வந்து
எது? இங்க பாருங்க, சீமானை நாங்க ஏத்துக்கிட்டோம். நாங்க என்ன ஏத்துக்கிறது? அவர் மக்கள் ஏத்துக்கிட்டாங்க. 8.2% வாக்கு வாங்கிட்டாரு.
சரி, சீமான் வந்து இருங்க
36 லட்சம் பேர் வந்துட்டாங்க. அவர் 3வது கட்சியா வந்த பின்னாடி அப்புறம் யாரு ஏத்துக்கிறேன்னு என்ன?
இப்ப சீமான் வந்து நான் வந்து வருங்கால முதல்வர்னு சொல்றதுக்கு தகுதி உடையவர் நீங்க சொல்றீங்களா?
கண்டிப்பா அவர் சொல்லலாம், சீமான் சொல்லலாம், தப்பு இல்லை.
ஏன்னா உலகங்கள் என்ன அழிப்பதா இல்ல
இங்க பாருங்க, சீமான் வந்து முதலமைச்சரா ட்ரை பண்ணலாம்.
நீங்க சொல்ற வார்த்தையில என்ன நஞ்சு கிஞ்ச தடவி வச்சுக்கிறீங்களா?
இங்க பாருங்க, முதலமைச்சரா வர்றதுக்கு அவருக்கு தகுதி இருந்தா அவர் மக்கள் தேர்ந்தெடுத்தா வரலாம்.
இல்ல இல்ல
மக்கள் தேர்ந்தெடுத்தா யார் வேணாலும் முதலமைச்சரா வரலாம். நீங்க கூட முதலமைச்சரா வரலாம்.
இல்லையா, அப்படியே டக்குன்னு என்னடா அப்படி சொல்லிட்டுமே அப்படி பிள்ளைட்ட மாதிரி.
அப்படியெல்லாம் நாங்க மாத்தல. நான் என்னைக்கு பின்வாங்குற ஆள் இல்ல.
நான் தமிழகத்தின் முதல்வராவேன்னு சொல்வதற்கு தகுதியுள்ள நபர் தான் சீமான் என்பதை திமுக ஒத்துக்கொள்கிறதா?
கண்டிப்பா அவர் தகுதியான ஆள் தான். அவர் தகுதினா எப்ப தகுதி? இப்ப தகுதி அல்ல. மக்கள் வாக்களிச்சு அவர் முதலமைச்சராக வந்தா வரட்டும்.
ஐயா, அதாவது ஒரு எக்ஸாம் வைக்கிறோம். டிகிரி படித்தவர்கள் எனி டிகிரி can அப்ளைன்றான்.
ம் ம்
அப்போ டிகிரி படித்தவன் ஒரு 50 பேர் 100 பேர் அப்ளை பண்ணுவான்.
ம்
அதுல யாராவது ஒரு 10 பேரை செலக்ட் பண்றாங்க, அது வேற.
அப்புறம் அது மாதிரிதான் இதுவும்
ஆனா அது அந்த குவாலிஃபிகேஷன் உள்ளவர் மட்டும் தானே கேட்க முடியும்.
சார்.
அந்த குவாலிஃபிகேஷன் உள்ளவர் சீமான், அந்த குவாலிஃபிகேஷன் இல்லாதவர் விஜய்னு சொல்ல வரீங்களா?
உண்மைதான். கரெக்டா வழக்கமா வழக்கறிஞர்ல விளக்கமா விளக்கிட்டாரு. அவ்வளவுதான். அடுத்த கேள்வி போ.
சார், இதை பத்தி முதல்வர் பேசுனதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்? உங்க கருத்து?
சார், அவர் யாராவது எழுதி கொடுத்துருப்பாங்க சார் அவருக்கு. அது என்ன சார்,
ஆமா ஆமா
இல்லை, நேரடியாக இது நேரடியாக சீமான் அவர்கள் பத்தி தானே பேசியிருக்காரு.
நேரடியாக சீமானை பற்றி தான் பேசுறாரு.
அவர் மறுக்கிறாரு சார்.
அவங்க
இல்லை, சீமான் பேரை உச்சரிக்கவே திமுக இப்ப பயப்படுதா?
இல்லை, அவங்க சீமானை ஏன் நம்ம சொல்லணும்? சீமான் எங்களுக்கு அதாவது சார், நம்ம வெரி சிம்பிள். யாரை பார்த்து எங்கள் இனத்தின் எதிரிகள் பயப்படுகிறார்களோ அவர்தான் இந்த இனத்தின் தலைவர். இந்த யாரை பார்த்து இன்றைக்கு திராவிடர்கள் பயப்படுகிறார்களோ அவர்தான் தமிழகத்தின் தலைவர், அவர்தான் சீமான். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இல்லை, நேற்று கட்சி ஆரம்பிச்சவங்களாம் முதல்வர் பதவி ஆசைப்படுறாங்கன்னா அப்போ ஸ்ட்ரைட்டா திமுக கூட்டணியில ஆட்சி, சாரி, திமுக கூட்டணியில பங்கு பெறணும் தான் ஆசைப்படணுமா? முதல்வருக்கு டார்கெட் பண்ணக்கூடாதா? இல்லை, அவரோட கருத்து அப்படி இருக்கே.
இல்லை, முதல்வர் பதவி என்பது எங்கள் குடும்ப சொத்து.
சார், மக்கள் வாக்களிச்சு ஜெயிச்சு வந்தா யார் வரலாங்க? ஏயும் வரலாம், பியும் வரலாம், நீங்களும் வரலாம், அவரும் வரலாம், அவரும் வரலாம், நானும் வரலாங்க.
சரி
மக்கள் வாக்களிக்கணுங்க. அவர் நேத்து கட்சி ஆரம்பிச்சதுன்னு அவரை எப்படியா சொல்ல முடியும்? அவர் கட்சி ஆரம்பிச்சு 14 வருஷம் ஆச்சு.
இருங்க,
நேத்து கட்சி ஆரம்பிச்சவரா 3 தேர்தலை சந்திச்சிருக்காரு. என்ன அவருக்கு சொல்ற?
ஏங்க இருங்க இருங்க
நேத்து கட்சி ஆரம்பிச்சோன்னு அவரை எதுக்கு நாங்க சொல்றோம்? இப்ப உங்களுக்கு என்ன வலிக்குது? நாங்க அவரை தான் சொன்னோம்னு சொல்லணும், அவ்வளவுதானே. ஆமா, அவரை தான் சொன்னோம்.
இல்ல, அது ஏன் மறுக்கிறீங்க சார்?
என்ன என்ன மறுக்கிறோம்?
அதை எப்படி 4 வருஷம் மறுக்கிறீங்க?
என்னவோ பெருசா வேணுமோ தேவையில்லாத கேள்வி கேட்டுக்கிட்டு ஏதோ சீமானுக்காக சீமான் சீமான் என்னவோ பூணூல் போட்டுட்டு இருக்க.
இல்ல சார்,
அவர் வேணா சொம்படிக்கட்டும், நான் சொம்படிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இல்ல
நான் உண்மையா தான் பேச முடியும்.
நீங்க திமுக தானே அடிக்கணும், நீங்க மாத்தி அடிக்க போறீங்க.
நான் ஆமா, சும்மா இங்க பாரு, கேட்கறத அவர் சொன்னது விஜய் தான் சொன்னாரு.
ஐயா,
நேத்து கட்சினா யார் ஆரம்பிச்சா?
இல்ல சார்,
புதுசா யாரு அங்க கட்சி ஆரம்பிச்சது?
இல்ல இல்ல, திமுகவே கட்சி ஆரம்பிச்சு 15 அப்புறம் சார் ஆட்சி அமைக்க முடிஞ்சிருங்க.
விஜய் தானே ஆரம்பிச்சாரு. இங்க பாரு, அது மாதிரி சீமான் இப்ப 14 வருஷம் ஆகி போச்சு அவருக்கு கட்சி ஆரம்பிச்சு.
17 வருஷம் ஆட்சி அமைச்சிருக்காங்க.
அதனால அவர் வந்து முயற்சி பண்ணாருன்னா இன்னும் ஒரு 31ல கூட நான் தான் என்னுடையது எதிர்கட்சியில வந்துருவாரு. இன்னும் முயற்சி பண்ணா, இந்த தடவை முயற்சி பண்ணா கூட அவர் கூட எதிர்கட்சியா வரலாம். அவர் தலைமையில ஒரு கூட்டணி அமைச்சாருன்னா அவர் முதல் எதிர்கட்சி தலைவரா வந்துருவாரு.
ஆளுங்கட்சியா?
எனக்கு நம்பிக்கை இருக்கு. சரியா? அவரு ஒரு இறங்கி வரணும். இறங்கி வந்து அவர் தலைமையில அவர் தலைமையேற்று அவங்க இருக்கக்கூடிய சில கட்சிகளை எல்லாம் எடுத்து அவர் ஆட்சி இது தேர்தலை சந்திக்கணும்.
இறங்கி வரணும்னா என்ன எப்படி இறங்கி வரணும்?
இப்போ அவருக்காக கதவு திறந்தாப்பா இருக்கு. பாட்டாளி மக்கள் ரெடியா இருக்காங்க, விஜய் ரெடியா இருக்காரு, இன்னும் இவரு திரு எடப்ப இவரு நம்ம ஏர்போர்ட் மூர்த்தி இருக்காரு. இன்னும் இது மாதிரி பல கட்சிகள்லாம் இருக்கு. இவங்களை எல்லாம் எடுத்து ஒரு கூட்டணி அமைச்சாருன்னா கண்டிப்பா அவர் தான் எதிர்கட்சியில வர முடியும். எடப்பாடி வர முடியாது. எடப்பாடி மேல ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் ஆகி போச்சு இப்போ. அதனால அவர் எப்ப பாரதிய ஜனதா கட்சிக்கு போனாரோ அப்பமே அவர் நாசமா போயிட்டாரு.
சரி, நான் கேட்கிறேன், ஆளுங்கட்சியை யாரு?
ஆகையினால சீமான் தான் எதிர்கட்சிக்கு வர முடியும்.
நாங்க ஆளுங்கட்சியா வருவோம்னு நீங்க சொல்லுங்க. இவரு எதிர்கட்சியா வரணும், அவரு எதிர்கட்சியா வரணும்.
நாங்க
அவரே நம்பிக்கை இழந்துதான் சார்
என்னது?
அரசியல் பண்றோங்க, நாங்க அரசியல் சொல்றோம். நீங்க இல்ல நாங்க முதலமைச்சர் வருவோம்னா வாங்க, மக்கள் வாக்களிக்கட்டும் சார்.
முதல்ல உங்கள்ட்ட கழுவுங்க, அப்புறம் மத்தவங்க கழுவுங்க.
நாங்க எங்களுக்கு தெரியுங்க, எங்களுக்கு பூணூல் போட நீங்க யாருங்க? வெள்ளரிக்காய்க்கு பூணூல் போட்டா அதை அழுகித்தாங்க போகும்.
எங்க பூண்டுல எங்க வந்தது இதுல? எப்பனா பாப்பா அந்த குச்சி ஆட்டின மணி, அந்த மணி ஆட்டினாதான் உங்களுக்கு அப்படியே காதுக்கு இனிமையா.
இல்ல நீங்க கொஞ்சம் சிவப்பா இருக்கிறதுனால நீங்க பாப்பான்னு நினைச்சிட்டு இருக்கீங்க போல இருக்கு.
இல்ல பார்த்தோம்னா நாங்க பறையர்கள் தான்.
அதான் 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 அதான்.
பிராமணர்களோட மணியை பிடிச்சி ஆட்டினாதான் உங்களுக்கு கின்னு இருக்கும் பொழுதுல.
ஆமா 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 ஆமா.
ஆட்டுறதெல்லாம் பாப்பா மணி, அப்புறம் கேட்கறதெல்லாம் பாப்பாங்க பிராமணர்கிட்ட போய் என்ன சுவாமி இதை பண்ணலாமா, எத்தனை மணிக்கு பண்ணலாம், எப்போ கையெழுத்து போடலாம், எப்போ வலது காலை வைக்கணுமா இடது காலை வைக்கணுமா, என் பொண்டாட்டி எப்படி திருப்பி லெஃப்ட்ல பார்க்கணுமா ரைட்ல பார்க்கணுமா, எல்லா ஈச் அண்ட் எவ்ரி மூமெண்ட் இவங்க பிராமணர்கள் அட்வைஸ் இல்லாமல் எதுவுமே பண்றது இல்லை.
ஸோ இங்க பாருங்க, பாப்பான் எங்களுக்கு முதல் எதிரி, புரிஞ்சுக்கோங்க. பாப்பான் தான் எங்களுக்கு முதல் எதிரி. இரண்டு
எதிரியை வச்சுதான் இப்ப வந்து ஆட்சிக்கு வந்தாங்க இவங்க.
யாரு? எந்த பாப்பானை வச்சு வந்தோம்?
பிரசாந்த் கிஷோர் யாரு?
ஆமா, பிரசாந்த் கிஷோர் தான் இங்க வந்து புடுங்கினா எல்லாத்தையும்.
வேற என்ன பண்றான்?
போங்க, மக்கள் வாக்களிச்சாங்கங்க, மக்கள்
ஏங்க, ஒரு
சார்.
வாக்களிச்சாங்க. சும்மா
உங்களுக்கே தெரியும், வியூக அமைப்பாளர் பிரசாந்த் கிஷோர் தான் இங்க செயல்படுத்தாரு
100 ஆண்டு கால திராவிட
ஆற
சொல்றீங்களா?
ஆட்சிக்கு
சும்மா.
இல்ல அவருக்கு பல கோடிகள் கொட்டி கொட்டி கொடுத்தீங்க திமுக கட்சியில.
ஆமா, பல கோடிய கொட்டி கொடுத்தான், நீ போய் அள்ளிட்டு வா.
திராவிட பாரம்பரியம்னு சொல்லிட்டு ஒரு பாப்பா கிட்ட போய் உருவி ஜெயிச்சுட்டு இன்னும் பெருசா பேசுறீங்க.
ஆமா, பாப்பானை உருவணும். இந்த பாருங்க, சும்மா அந்த இங்க பாருங்க, அந்த வேலையெல்லாம் இங்க வச்சுக்காதீங்க.
அதுக்குதான் வந்து ஓய்வு மகேந்திர பொண்ணு கறி கறி வந்துச்சு. உங்களுக்கு அறிவே இல்லைன்னு.
பாப்பானாவது அந்த பயில பூரா பயிலுவோம்.
உங்களுக்கு ஆடிட்டரு, அக்கௌண்டன்ட்டு, அட்வைசரு,
வேலைக்காரன் கூலிக்கு வேலைக்கு அழைக்கிறான், கூலிக்கு வச்சிருவோம்.
ஏன் வேற எவனுக்கு மூளை இல்லையா?
வேலை எவனுக்கு மூளை இருக்கோ இல்லையோ சார், கூலிக்கு மாரடிக்கிற பயில எவனா இருந்தா உங்களுக்கு என்ன?
அவன் மூளை தான் உங்களுக்கு இனிக்குதா?
அவன் பாப்பானா இருந்தான்னா இல்ல பட்டியல் இனமா இருந்தான்னா?
அப்புறம் வெளியில பிராமணர்களை எதிர்ப்போம், அப்படியே இப்படி ஆக்குன்றீங்க?
ஏங்க நீங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நாங்க எல்லா பார்ப்பனர்களையும் எதிர்ப்பதா அல்ல.
உங்க
பார்ப்பனியத்தை வளர்க்கக்கூடிய, பார்ப்பனியத்தை கடைபிடிக்கக்கூடிய பார்ப்பனர்களை தான் நாங்க சொல்றோம்.
அப்ப ஏன் பெரிய உங்க ராமசாமி நாயக்கர் வந்து பாப்பானையும் பாம்பையும் கண்டா பாம்பை விடு பாப்பான் அப்படின்னாரு.
ஏங்க அவ அந்த காலத்துல இருந்தது உங்களுக்கு தெரியுமா?
இந்த பாப்பா நமக்கு வேண்டிய பாப்பா.
நீங்கள் நானும் அவ நீங்க பிறக்கல, நான் வந்து அப்ப கூட பிறந்துட்டேன். அன்றைக்கு வந்து பார்ப்பனருடைய தாக்கம் எவ்வளவு இந்தியால இருந்தது, எஸ்பெஷலி தமிழ்நாட்டுல எப்படி இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியாதுங்க.
ஆனா நீங்க வெளியில எல்லாத்துக்கும் காரணம் பாப்பான் தான் பாப்பான் தான் தானே சொல்றீங்க
சும்மா என்ன பேசுறீங்க? உண்மையா ஜென்ரலா சொல்றது பாப்பான்னு சொல்றேன்.
இப்ப வரைக்கும்.
இங்க பாருங்க, அன்றைக்கு வெளிநாட்டுல போய் படிக்கணும்னா கூட அந்த பாப்பான் கையெழுத்து போட்டு அவன் தான் அந்த கவர்னருடைய ஜெனரலா இருப்பான்.
ஐயா நீ பேசுறது ஒண்ணும் தெரியாத பாப்பா போட்டாலாம் 9 மணிக்கு தாப்பா
நீ போடு, அவ்வளவுதான்.
சார்,
அந்த மாதிரி பேசுறீங்க ஐயா நீங்க.
திமுக ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டு காலம் முடிஞ்சு 5வது ஆண்டுல அடியெடுத்து வச்சிருக்காங்க. இல்ல நாம் தமிழர் கட்சி தலைவர் seeman அவர் என்ன சொல்றாங்க, எதுவுமே செய்யாம ஆட்சி காலத்தை ஓட்டிகிட்டே இருக்காங்க, வருஷங்கள் தான் இங்க போயிட்டே இருக்கு, அவங்க சொன்னதை எதுவுமே செய்யல அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்காரு.
சீமான் ஏன் அப்படி சொல்லணும்? பாவம்ண்ணா, இந்த 4 வருஷம் ஏதோ வேஸ்டா இருந்துட்டாங்க. இந்த வர ஒரு வருஷமாவது ஏதாவது செய்யட்டும்னு வாழ்த்துங்கண்ணா. பா 4 வருஷம் தான் நீ கம்முன்னு இருந்துட்ட, இந்த ஒரு வருஷமாவது ஏதாவது பண்ணு. இந்த பசங்க இப்போ ஸ்கூல் தொடங்குறது அப்படியே கம்மியாக இருக்காங்க. ஃபைனல் எக்ஸாம் வரும்போது கண்ணு மூச்சு ஒரு மாதத்துக்கு எதனா படிச்சுக்கிச்சு ஏதாவது தேர்ந்துங்களா, அந்த மாதிரியாவது நீ தேர்த்துரு அப்படின்னு வாழ்த்தணும்னு நான் கேட்டுக்கிறேன். அண்ணனை
இல்ல 4 ஆண்டுகால சாதனையா வேதனையா உங்க பார்வையில சார்?
வேதனையில தான் சொல்றேன். அதால ஏதாவது கொஞ்சமாவது ஆவாரத்தை பண்ணுங்க அந்த ஒரு வருஷத்துல. சும்மா ஆனாவனா ஆத்தாளுக்கு 1000, மவளுக்கு 1000, மவனுக்கு 1000, இந்த கதையை ஓட்டாதீங்கன்னு அரசை நான் கேட்டுக்கிறேன்.
மக்கள் நல்லா கேட்டுக்கோங்க, உங்களுக்கு கொடுக்குற அந்த 1000 ரூபாய்க்கு எவ்வளவு வயிறு எரியுறாரு பாருங்க. என்னமோ இவர் வீட்டு பணத்தை கொடுக்குற மாதிரி. அரசு பணத்தை அரசு கொடுக்குது, அதுல இவருக்கு என்ன வலிக்குது?
சரி சரி சரி, நான் என்ன சொல்றேன்?
சார், ஒரு பொதுக்கூட்டத்திலேயே ஒரு பெண்மணி எழுந்து கேட்டிருக்காங்க, இந்த 1000 ரூபாயில என்ன சார் எங்களுக்கு நடக்குது, என்ன சார் பண்ண முடியும்னு சொல்லிட்டு திமுக பொதுக்கூட்டத்திலேயே ஒரு
இல்லைங்க சார், நம்ம என்ன சொல்றோம்?
அப்ப அவன் வேண்டான்னு கொடுத்துட வேண்டியதுதானே?
மகிழ கேட்டிருக்காங்க.
இருங்க சார்.
எதுக்கு வாங்குது அந்தம்மா? எதுக்கே வாங்குது? திருப்பி கொடுத்துட வேண்டியதானே அரசாங்கத்துக்கு?
ஐயா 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 ஐயா,
கஜானா போய் ட்ரெஸரியில கொண்டு 1000 ரூபாய் இருந்தாம எனக்கு வேண்டான்னு எழுதி கொடுத்துட்டு வந்துட வேண்டியதானே?
சரி உங்க முதல்வர் ஐயா, உங்க முதல்வர் தாயுள்ள கொண்டவர்.
சும்மா சொல்லுங்க ஐயா.
நாங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறோன்னு எங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாரு. விலைவாசிலாம் ஏறி போச்சு. ஒரு இந்த மகளிர் உரிமை தொகையை 1000 ஒரு 10,000 ஆக்கி கொடுங்களாங்க ஐயா.
கொடுப்போம், ஒரு 5000 கொடுப்போம், கவலைப்படாதீங்க.
எப்போங்க ஐயா?
இந்த 26 தேர்தலுக்கு பின்ன.
ஏன் இப்போ கொடுத்தா நல்லது இல்லை?
இல்லை, இப்ப நாங்க கொடுத்தா தேர்தலுக்காக கொடுத்தோம்னு பேச்சு வந்துடும்.
இல்லை பரவாயில்ல, எதா இருந்தாலும் நீங்க
இல்ல இல்ல, நீங்க பரவாயில்லன்னு சொல்லுவீங்க. அந்த சீமானை போன்ற ஆளுங்க, இந்த மாதிரி சீமானுக்கு சொம்பு அடிக்கிற ஆளுகள்லாம் வந்து என்ன பேசுவாங்க?
போன தடவை வந்து பொங்கலுக்கு வந்து காசு கொடுக்கல, அப்ப என்ன சொன்னீங்க நீங்க? அடுத்த தடவை வந்து பொங்கல் வரும்போது தேர்தல் சேர்ந்து வந்து சேர்த்து கொடுத்துக்கலாம் நீங்களே.
அது பொங்கலுக்கு பொங்கல் என்ன கொடுப்போங்க, நீங்க அதை பத்தி ஒன்றும் கவலைப்படாதீங்க.
அது இல்ல, அப்போ இந்த மோட்டிவ் எல்லாமே
இல்ல பொங்கலுக்கு அல்வா கொடுத்துதான் திமுகவின் இதுவா சார்?
எது என்னய்யா சொல்ற?
தேர்தலை பார்த்தால்
நல்லா உறக்க சொல்லு.
இல்ல, எதிர்கட்சியா இருக்கும் போது ஒரு நிலைப்பாடுல இருக்கீங்க, ஆளுங்கட்சியா வரும்போது ஒரு நிலைப்பாடுல மாறீங்க.
ஆமா, எதிர்கட்சியா இருக்கும்போது நாங்க அரசியல் பண்ணுவோம், அவியலா பண்ணுவோம். இப்ப நாங்க அரசியல் தான் பண்றோம், நான் அவியல் பண்ணல. அவியல் பண்றது பூரா எதிர்கட்சியும் இந்த மாதிரி வீணா போன சில அரசியல் கட்சியை தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. சீமான போன ஆளுங்க எல்லாம் வீணா போன ஆளுங்க. ஒரு கூட்டணி வச்சோமா, ஒரு 10 எம்எல்ஏ வந்தோமா, 10 எம்பி வந்தோமா, சட்டமன்றத்துக்கு போனோமா, பார்லிமெண்ட்டுக்கு போனோமா, பேசணுமா, வச்சோமா அப்படின்னு இல்லாம
இல்ல,
நான்
நான் தனிச்சு நிக்கிறேன்,
வச்சோமா
இல்ல இல்ல நின்னமா ஜெயிச்சமா
தனிச்சு நிக்கிறேன், தனிச்சு நிக்கிறேன்னு சொல்லி தனிச்சயத்துக்கு தான் போகணும்.
அடிமையா இருந்தோமா,
ஜெயிச்சமா, நாங்க ஒரு பக்கம் திருடணுமா, நீ ஒரு பக்கம் திருடனியா, அப்படி போயாருன்னா அதை விட்டு சும்மா நீதி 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 நேர்மை பச்சை மட்டை பேசுற பேச்ச பாரு.
அடாடாடாடா, தூய்மையின் சிகரம், தூய்மையின் சிகரங்கள்னா நீங்க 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 எப்படி ரொம்ப நீங்க பேசாதீங்க ஐயா. நீங்களும் உங்க சீமான் அவர்களும் நீங்கெல்லாம் நேர்மையினுடைய அத்தாரிட்டி.
இப்ப இப்ப எப்படின்னாங்க, ஒரு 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 இடத்துல ஒரு ஆபீஸ்ல எல்லாம் லஞ்சம் வாங்குறான்னு வச்சுக்கோங்களேன்.
சும்மா பேசுறது
ஒரே ஒருத்தன் லஞ்சம் வாங்காம இருப்பான். என்ன பண்ணுவாங்க, எப்படியாவது அவங்ககிட்ட கொஞ்சம் லஞ்சத்தை கொடுத்து அவனை கமிட்மெண்ட் பண்ணான், இல்லை இந்த ஆள் வெளியே போய் சொல்லிட்டுவான்டா. அந்த மாதிரி இந்த திருட்டு அரசியலை விட்டு சீமான் விலகி நிற்கிறாருல்ல, எப்படியாவது இந்த மனுஷன் இந்த வளையத்துக்குள்ள கூட்டாந்து விட்டோம்னா முடிச்சிடலாம், வேற அதுக்கப்புறம் எந்த குரலும் நமக்கு எதிராக ஆமா இருக்காதுன்னு அவர் நினைக்கிறாரு.
எப்படியோ கூட்டணிகளை தள்ளிக்கிட்டே இருக்கணும் அவரை.
சீமானும் ஒரு காலத்தில் கூட்டணி வைப்பார், அது ஒன்றும் மாற்றம் இல்லை. அவர் தலைமையை ஏற்றுக்கொண்டு இந்த கட்சிகள் வருகிற போது அவர் நிச்சயமா கூட்டணி வைப்பார்.
இல்லைங்க. எனக்கு கிடைச்ச தகவலின்படி இப்போ இந்த 18ஆம் தேதி கோவையில் ஏதோ ஒரு கூட்டம் ஏற்பாடு பண்ணியிருக்காராம். அந்த கூட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் சில கட்சிகளோட அவர் கலந்து உரையாடி அந்த கூட்டம் ஒரு இப்போ ஒரு 2 நேருடல் இருக்குது. ஒருத்தர் வந்து நான் தலைமை தாங்குவேன்னு ஒருத்தர் சொல்கிறாரு. இவர் வந்து என் தலைமை வந்தால் தான் நான் கூட்டணிக்கே வருவேன், இல்லைன்னா வரமாட்டேங்கிறாரு.
நீங்க உங்க கட்சியை பத்தி பேசுங்க ஐயா.
இதுதான் பிரச்சனை, இதுதான் பிரச்சனை.
எப்படி கொள்ளையடிப்பது, எப்படி மறைப்பது, எப்படி கூட்டு சதி செய்வது?
சொல்லிக் கொடுங்க, நீங்கள் தான் வக்கீல் படிச்சிருக்கீங்களே, எப்படி கொள்ளையடிக்கிறது, எப்படி கூட்டு வைக்கணும்னு சொல்லிக் கொடுங்க.
ஐயா எல்லாம் இன்னைக்கு நாட்டுல பல பேர் செய்யறவங்க உங்க யூனிவர்சிட்டியில பட்டம் வாங்கினவன் தான்.
நீங்க சொல்லிக் கொடுங்க ஐயா. நீங்க தான், நீங்க பாருங்க, நீங்க தான் கட்ட பஞ்சாயத்தின் கதாநாயகனே, நீங்க தான் சொல்லுங்க எங்களுக்கு.
உங்களுக்கு யாராவது சுருட்டுற பத்தி சொல்லி தர முடியுமா?
நீங்க சொல்லிக் கொடுங்க.
யோ எங்கேயா சக்கரைனா எறும்பு தின்னுச்சுன்னா, யோ அந்த கோணியாவது எங்கேயா எவனுக்காவது தோணுமா கோணியை கரையா அடிச்சு போச்சுன்னு? எங்கேயா முதல்ல ஏதோ கூவத்தை சுத்தம் பண்றீங்களேன்னாங்க. ஐயோ முதல்ல வச்சு தெரியல. அப்புறம் சேது சமுத்திர திட்டம் என்ன எங்கேயா மண்ணு? ஐயோ இந்த மண்ணை வரைக்கும் மல்ல தயார் பண்ணேன். ஐயா சாமி, ஊழலுக்கு டிக்ஷனரி போட்டவங்களே நீங்களா பேசுறீங்க?
அதாவது நீங்க ஏணி மடைன்னா வேற ஒரு மடையை பேசுவீங்க, நீங்க அப்படி தான் பேசுவீங்க.
ம்
உங்களுக்கு எல்லாம் அப்படி தான் கண்ணு. அதாவது மஞ்சள் காமால படிச்சவங்களுக்கு பார்க்கறதெல்லாம் மஞ்சளா தெரியுமா?
இல்ல, படிச்சவங்களுக்கு தான் மண்ணு.
ஒண்ணும் இல்லைங்க சார்.
என்ன என்ன சொல்லு, காது கேட்குற மாதிரி.
இப்பங்க
இல்ல, மஞ்சள் கமலி படிச்சவங்களுக்குன்றீங்க.
மஞ்சள் படிச்சாலே கண்ணுகள்லாம் மஞ்சளா தெரியுமா?
இல்ல சார், சார் இவங்களோட
இல்லப்பா, மஞ்சக்காமால கண்ணுடையவங்களுக்கு பார்க்கறதெல்லாம் மஞ்சளா தெரியுமா?
ஒண்ணு ஒரு ஆமா ஆமா இப்ப நான் சொல்றேன் பாரு.
அது மாதிரி அவருக்கு நாங்க செய்யறது பூரா ஊழலா தெரியுது. ஏன்னா அவருக்கு கண்ணு மஞ்சக்காமால கண்ணுல நாங்க செய்யறதெல்லாம் ஊழலா தெரியுது, புரிஞ்சுக்கோ.
ஆமா, உங்களுக்கு வந்து அதை நான் எடுத்துக்கிறேன், நமக்கு
ஊழலுக்கே சம்பந்தம் இல்லாத, ஊழல்னா என்னன்னு தெரியாத திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து ஊழல்னு சொன்ன முதல் நபர்கள்ல இவர் ஒருத்தர், புரிஞ்சுக்கோ. ஆமா,
ஊழல் இப்போ இன்னும் ஒரு வருஷம் இருக்குங்க. இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் திருவேற்காடு நகராட்சியில் கோலடின்னு ஒரு கிராமம், நீங்கள் ஏற்கனவே பார்த்து பிரச்சனைலாம் நடந்ததில்ல. அங்கே சர்வே எண் 22, 23, 24 ஒரு மேய்க்கால் புறம்போக்கு இருக்குது. ஒரு 13 ஏக்கர் இருக்குங்க. அதில் இப்போ கிட்டத்தட்ட 30-40 வருடங்களாக அந்த கோலடி சுற்றி இருக்கிற ஒரு 1000 பட்டியல் சமூக மக்கள், குறிப்பாக பறையர் சமூக மக்கள் வாழ்கிறாங்க நியரஸ்டில். அப்புறம் சுற்றி இருக்கிற எல்லாமே எஸ்சி ஏரியா தான். அந்த ஏரியாவில் அம்பேத்கர் திடல்னு ஒரு திடல் இருக்குங்க. அது 13 ஏக்கர். அதில் பசங்க வந்து 30-40 வருஷம் விளையாண்டுக்கிறாங்க. இப்போது அதில் ஒரு 8.48 ஏக்கரை எடுத்து கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் வைக்க போகிறாங்க. இது பசங்க விளையாடுற இடத்துல கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலை வைக்க போகிறாங்க. இந்த திடலுக்கும் நடுவில் ஒரு ரோடு, அந்த பக்கம் வந்து ஒரு 169 ஏக்கரில் கோலடி ஏரி இருக்குது. அந்த ஏரி தான் சுற்று வட்டார பகுதிக்கெல்லாம் தண்ணி, குடிக்கிற தண்ணி சப்ளை பண்ணுற இடம். இப்போ இங்கே கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் வச்சோம்னா இடையில ஒரே ஒரு ரோடு, இந்த தண்ணி பாதிக்கப்படுமா படாதா? எஸ்சி பசங்க விளையாடுறோம், எங்க பாதிப்பு வரும், அதை விட்டுருங்க. ஏன்னா நாங்கெல்லாம் உங்களுக்கு ஒரு ஆளே கிடையாது இல்லை. திமுக அரசு எங்களை சமூக புறக்கணிப்பு தானே பண்ணுது.
ஒரு ஒரு நிமிஷம், இவர் எப்போ வந்து சயின்டிஸ்ட் ஆனார், எப்போ வந்து இன்ஜினியரிங் படிச்சுட்டு வந்தார்? இவர் வழக்கறிஞர் தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். இப்போ இவர் பேசுகிற சயின்டிஸ்ட் மாதிரியும் ஒரு இன்ஜினியர் மாதிரியும் பேசுகிறாரு.
நீங்க சரி, நீங்க பழைய சென்ட்ரல் ஜெயில் போயிருக்கீங்களா? சென்ட்ரல் ஜெயிலு
நான் சுற்றி பார்க்க போயிட்டு வந்தேன்.
உள்ள ஜெயிலில் இருந்தது இல்லை,
அந்த இந்த சென்னை ஜென்ரல் சைடில் இருந்ததில்லை, புழல்லையும் போனதில்லை.
புழல்ல புழல்ல கூடிய சீக்கிரம் அடுத்த வருஷம் நீங்க இருக்கணுங்க ஐயா.
நான் ஆசீர்வாதம் பண்ணுங்க ஐயா, ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நீங்க உங்களை தான் சொல்றேன்.
என்ன சொல்றீங்களா?
ஆமா, அடுத்த வருஷம் நீங்க அதில் இருக்கணும்.
நல்லா இருங்க, நல்லா இருங்க, நல்லா இருங்க, நல்லா இருங்க.
நான் அடிக்கடி பழம் வாங்கிட்டு வந்து ஐயா இந்த ஆட்சி சிறப்பா இருக்குங்க ஐயா அப்படின்னு உங்களை வாழ்த்துங்க ஐயா.
பழம்லாம் வாங்கிட்டு வருவோண்ணா. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, கவலையே படாதீங்க.
நான் சொல்ல வந்தது என்னன்னா, சென்ட்ரல் ஜெயிலில் அந்த டேப்பை திறந்துன்னு வச்சுங்க, பின்னாடி அந்த கூவம் ஆறு ரிவர் ஓடுது இல்லை, அதில் ஓடுற தண்ணி அப்படியே வரும். கேட்குறாரு சயின்டிஸ்டாங்க. ஒரு ரோடு, இந்த பக்கம் சுத்திகரிப்பு நிலையம், ஒரு கிரீன் ஃபீல்டு. இதுலேருந்து வருகிற அந்த எக்ஸாக்ட் கழிவு இருக்குல்ல, அதை வந்து ஒரு கிரீன் ஃபீல்டாக புல் வளர்க்க போகிறாங்களாம், பசு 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 பசுன்னு. அதை வளர்த்தா இந்த தண்ணி அங்கே சக்கவமாக ஆகாது.
இல்லை இங்க லீக் ஆகுமா? ஆகாது
ஐயா, பரம்பரை பரம்பரையா ஏகப்பட்ட ஆட்சி காலத்தில், காமராஜர் ஆட்சி காலத்திலிருந்து மதுரையில் அவனியாபுரம்னு ஒன்று இருக்குது. அவனியாபுரத்துக்கு ஒன்று பக்கத்தில் அந்த சாக்கடை தண்ணி பூரா அங்கே தான் வந்து ஒரு பெரிய டேங்க் இருக்குது, அங்கே தான் தேரும்.
ஐயா. இப்போ கோயம்பேடுல சுத்திகரிப்பு நிலையம் அங்க எப்படி கொசு வருது, அங்கேயும் இந்த மாதிரி துணி தான்.
இதே அங்கே தான் தேங்கும். ஏ இருங்க, நான் பேசுறதுக்கு விடுங்க. அங்கே தான் அந்த தண்ணி தேங்கும். அந்த தண்ணியை அதை வடிஞ்சு அந்த சுத்திகரிப்பு பண்ணி அந்த தண்ணி கீழே இறங்கும்.
ஐயா நான் இப்ப நான் சொல்ல வந்தது ஏன் தெரியுமா முழுசா சொல்ல விட மாட்டாரு.
கீழே இறங்குறது பூரா கூபா புல்லு பூரா அங்கே தான் போடுறான். அங்கே பூரா கூபா புல்லு தான் விளையுது.
இன்னும் வெளியே வந்துட்டு தடுக்கிறாரு
கூபா புல்லு அங்கே அறுவடை ஆகுது.
இருங்கய்யா, இதுல ஒரு 1000 கோடி விளையாடுது.
கீரை கீரை.
ஆனா அதை சொல்ல விடாம எப்படி எப்படி தடுக்கிறாரு பாரு.
ஆமா ஆமா,
இதுல இதை போய் ஒரு அமைச்சர்கிட்ட கேட்கறாங்க, ஐயா இவ்வளவு நாளா விளையாண்டுக்கிறோம், ஏரி இது எல்லாம் பாழா போயிடும், இன்னும் கொஞ்சம் தள்ளி ஆத்தோரமா ஒரு 7 ஏக்கரா என்னமோ அரசாங்கம் இறங்குது, அங்க கூட வச்சுக்கலாம்னு கேட்டா, என்ன தெரியுமா 1000 கோடி. ஐயா இந்த ப்ராஜெக்ட் 1000 கோடிங்கிற என்ன இது?
கொலஸ்ட்ரால்டரா?
இல்ல அந்த ப்ராஜெக்டோட வேல்யூ 1000 கோடியா?
ஓ, ப்ராஜெக்ட் வேல்யூ.
1000 கோடி தெரியுமா? எதை எடுத்து வந்தாலும் எதிர்க்கிறீங்க. ஐயா எங்களுக்கு என்ன 1000 கோடியா இருந்தா 5000 கோடியா இருந்தானா ஐயா, நாங்க ஏதோ வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். ஏன் எங்க எஸ்சி குடியிருப்புல வந்தா பறையர் குடியிருப்புல உட்காந்து இதை கொண்டாந்து வைக்கிறீங்கன்னா எங்க பிரச்சனை? அவரோட பிரச்சனை 1000 கோடி என்ன ஐயா? உங்க அமைச்சர் தான் நாசர் தான் ஜனங்களா போய்
இல்லை, நீங்கள் சொல்லும் போதே எனக்கு வந்துருச்சு இந்த மாதிரி டயலாக் அவர் வாயிலிருந்து வரும்.
அப்ப 1000 கோடின்னா நீங்க பாருங்களேன், ஒரு 10 20 அந்த மாதிரி. இப்ப என்ன ஏன் சொல்ல வரேன்னா, ஆட்சி முடிய போகுது இன்னும் ஒரு வருஷம்.
இங்கே பாரு, 1000 கோடின்னு சொல்லிட்டு கடைசியில் 10 20ஆமா பார்த்துக்க.
கம்மியா 30 40
பாவியலா, இப்படியே பேசி பேசி எங்கள் அரசுக்கு கெட்ட பேரை உண்டு பண்ணுறது இந்த மாதிரி நபர்கள் தான்.
பர்சன்ட்.
சீமான் கூட பாதி தான், மீதம் பூரா இவங்க தான்.
அதாவது 3 ரூபாய் 81 காசுக்கு கழுவுன கக்கூச 369 ரூபாய்க்கு கழுவு வச்சிங்கல்ல, அப்ப எம்மா காசு அதுல போகுது.
ஆமாம் ஆமாங்க, விமானத்தில் போகிற மாதிரி விமான நிலையம் மாதிரி பராமரிப்பு பண்ணுறான், புரிஞ்சுக்கோங்க. இப்போ
நான் ஓசியில சோறு வாங்கி, அதாவது இலவச அரிசி வாங்கி தின்னுட்டு நான் பேடுற கக்கூசை கழுவுறதுக்கு 369 ரூபான்னா இது என்னது ரிவர்ஸ்?
சார். திமுக கூட்டணி வெற்றி பெற விசிகா தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர் மணி அவர்கள் ஓப்பனாவே பேசியிருக்காரு.
யார் யார் எப்பா இங்கே பாரு, இங்கே பாரு, மணி பேச்சுக்கள்லாம் என்கிட்ட கேட்காத.
திமுக ஜெயிக்க விசிகா தான்
அவர் ஒரு ஊடகவியலாளர், அவருக்கு கூலி கொடுத்தா அவர் என்ன வேணாலும் பேசுவார், என்னோட சேர்ந்தாலும் தான், புரிஞ்சுக்கோ.
சார். ஏற்கனவே ஆதவ அர்ஜுனாவும் சொல்லிட்டு போயிருந்தாரு. ஆதவ அர்ஜுனாவும்
எது
ஏன் அப்படின்னா நீங்க ஐயா,
இதே சிக்கி கொட்டி 52 தொகுதிகளை
தம்பி
அப்படின்னா
வேட்புமனு தாண்டி சொல்லி
இங்க
நீங்க வாங்கிட்டு ஐயா.
போயிருந்தாரு.
பாரு, நீ எதை என்னத்தை மறுக்கிறான்?
இதை மறுக்கிறீங்களா நீங்க?
ஏன்
விசிக இல்லைன்னா நீங்க உங்க வெற்றி எப்படி வரும்?
ஏ லூசையா நீ? ஒரு கூட்டணினா என்ன? கூட்டணினா என்ன? உன் ஓட்டு 10 ஓட்டு, என் ஓட்டு 10 ஓட்டு, இவர் ஓட்டு 10 ஓட்டு, எல்லாத்தையும் கூட்டி பிறகு எங்கது ஒரு 40% தான்.
அப்போ தொகுதியும் சரிசமமா தரணும்ல சார்?
எது அது எங்களுக்கு தெரியும்.
தொகுதியும் அதுக்கு இணைய தரணும்ல
அது நீ யாரு? அவர் பேசுவாரு. அந்த கட்சியினுடைய தலைவர் இருக்காருல்ல, அந்த கட்சி தலைவர் பேசுவாரு.
அவர் வாயை கட்டிட்டீங்க ஐயா.
நீங்க உங்க கட்சி கூட்டணிக்கு வரும்போது நீங்க பேசுங்க, நீங்க ஒண்ணு இங்க பேச வேண்டாம்.
அவர் வாய இருங்க ஐயா.
சும்மா என்ன நொய்யா?
ஐயா, அவர் வாயை என்னமோ மந்திரம் போட்டு நீங்க கட்டிட்டு
நாங்க அவர் வாயை கட்டலைங்க. அவர் இப்ப இந்த இதுக்கு என்ன பேசியிருக்காரு?
ஏதோ செய்வன வச்சுக்கிறீங்க.
நாங்க செய்வனை எல்லாம் வைக்கல. எங்களுக்கு அந்த புத்தி எல்லாம் செய்வனை வைக்கிறது, சேலையை திறந்து பாக்குறதெல்லாம் உங்க வேலை தான்.
உங்க முதல் திருச்செந்தூர்ல போய் யாரு நீங்க
சார்? இந்த கூட்டம் நீங்க எப்படி பாருங்க சார்? மணி அவர்கள் சொன்னது சரியா தவறா?
சார், நம்முடைய மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிறார், திமுக வெற்றி பெற்றதில் 13% வாக்குகளை பட்டியல் சமூக மக்கள் போட்டார்கள். இவங்க ஜெயிச்சு கோட்டையில உட்காந்துங்கிறத இந்த நாற்காலி இதுல
இல்ல பட்டியலின மக்கள் போட்டான்னு சொன்னீங்களே, அது விசிகால தான் அந்த ஓட்டுன்னு எடுத்துக்கலாமா?
ஏப்பா அவர்கிட்ட போய் நீ கேட்டேன்னா அவர் ஒரு கட்சி வச்சிருக்காருல்ல, அப்ப எல்லாம் பட்டியலின மக்கள் பூரா அவர்கிட்ட தான் இருக்காங்களா?
பெரும்பான்மை ஒரு கட்சியா இருக்குல்ல. இல்ல இருங்க, அதாவது இருங்க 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 ஐயா.
ஏன் மூர்த்திட்ட இல்லையா? மூர்த்திட்ட கட்சி இல்ல ஆள் இல்லையா? இப்ப கூட 2 இடத்துல மாநாடு போட்டாரு, ஜனங்கள் வரத்தானே செஞ்சாங்க.
ஐயா, இப்போ ஒரு பெரும்பான்மை ஓட்டு போட்டாங்க ஐயா. அதுல அந்த 13% திருமாவளவர்கள் பங்கும் இருக்கும்ல. இப்போ திருமாவளவன் இல்லைன்னா சேரிக்குள்ள வந்தாந்து சூரியன் நீ வரைஞ்சிருவியா? இப்பயே பிரச்சனை ஆகுது. ஆனா நீ ஊருக்குள்ள பானையை வரைய மாட்டா, அது வேற விஷயம். வந்து வரைய வைக்கிறல்ல உனக்காக. இப்போ திமுகவை அழிக்க விட மாட்டோம் அப்படின்னு திமுக அவன் சொல்றானா, திருமாவளவன் தானே சொல்றாரு. டேய், ஆனா என்னை தாண்டி வாங்கடா பாத்துருவோம் அப்படின்னு திரும்ப தானே சொல்றாரு.
நல்ல டைலாக்கா இது, எங்கேயோ படிச்சு வச்சிருக்காரு.
அவர் தாங்க சொன்னாரு, என்னைய கொண்டுட்டு தான் அங்க போனோம், அந்த கத்தி முதல்ல என் நெஞ்சில தான் குத்தணும்.
யார் சொன்னா? சொன்னா இது இது இதுல என்னங்க, இதுல என்னங்க தப்பு இருக்கு? இப்ப நீங்க ஒண்ணும் இல்லை, என்ன ஒருத்தன் குத்த வர்றேன், நீங்க என்ன செய்வீங்க?
குத்தியாங்க.
குத்தியான்னு சொல்லுவீங்களா?
ஆமா,
அந்த வேலையெல்லாம் இங்க வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்ல மாட்டீங்க. இது மனித இயல்புங்க.
நல்லா நல்லா குத்தி அந்த ஆளை வந்து.
சரி.
நடப்பு அரசியல் குறித்து பல்வேறு கருத்துக்களை பொறுத்த மிக்க நன்றி சார்.